வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு புதிய கூட்டணியை அறிவித்திருக்கின்றார். அந்த கூட்டணியிலே சிவாஜிலிங்கம் ஐயா போன்றவர்களெல்லாம் அந்த கூட்டணியிலே இணைந்து இருக்கக்கூடிய ஒரு களம் எடுத்து வைக்கப்படுகின்றது. அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எட்டு நாளுக்கு நாடாளுமன்றத்தில் அவர் கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற இன்னொரு செய்தி. அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஆடம்பரமான வாழ்வியலை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு மிக பிரமாண்டமான வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஏழைகள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகிறார் என்கின்றதே கேள்விக்குறியாக இருக்கிறது என்கின்ற விமர்சனங்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது இலங்கை அரசியல் களத்தில் மாகாண தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் எந்த கட்சி எவ்வளவு இடங்களை பிடிக்கும், எந்த கட்சி மாகாண அந்த தலைவர் பதவி எட்டும் என்கின்ற கேள்விகள் பலருடைய மனங்களில் எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் தொடர்ச்சியாக விமர்சனத்திற்குள் சிக்கக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனாவை வைத்துக்கொண்டு அரசியல் காய் நகர்த்தி கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த காணொலியில் இந்த மூன்று விடயங்களை குறித்து நாம் மிக தெளிவாக பார்க்கலாம். எனவே எங்களுடைய காணொலியை நீங்கள் கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய காணொலியில் நாங்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு எங்களுடைய காணொலியை பகிர்ந்தளியுங்கள். அதுபோல நீங்கள் புதிதாக இந்த வலையொலிக்கு வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அறியாத பல அரசியல் களங்கள், அரசியல் கருத்துகளோடு உங்களோடு கைகோர்த்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை நாம் எட்ட முடியும். எப்பொழுதுமே நாம் சில விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது இல்லாத ஒரு செய்தி இருப்பதாக பூதகரமாக எடுத்து வைக்கப்படும். இதைத்தான் அரசியல் பல காலகட்டங்களில் எடுத்து வைத்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அமரர் எம்ஜிஆர் அவர்களை எம் ஆர் ராதா அவர்கள் துப்பாக்கியால் சுட்டு விடுகின்றார். இது எம் ஆர் ராதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை துப்பாக்கியால் சுட்டார் என்கின்ற விடயம் பரபரப்பு செய்தியாக பேசப்பட்டது. அரசியல் களத்திலே திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு இது களம் அமைத்தது. ஆனால் உள்ளே என்ன நடந்தது என்கின்ற விடயம் அந்த இரண்டு பேருக்குத்தான் தெரியும். அதில் யார் முதலில் துப்பாக்கியால் சுட்டார் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. எதற்காக இன்னொருவருடைய துப்பாக்கி வெடித்தது என்கின்ற கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் இங்கு வெளியே பரவிய செய்திகள் பல இன்று வரை பொய்கள் தான் பரவிக்கொண்டு இருக்கின்றன. இதை நாம் தொடர்ச்சியாகவே பார்க்கக்கூடிய ஒரு களத்தை தான் அரசியலில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி இப்பொழுது எழும்பியிருக்கக்கூடிய கருத்தாக்கம், வைத்தியர் அர்ஜுனா ஆடம்பரமான வாழ்க்கையில் வாழ்கிறார், சொகுசு பங் பங்களா கட்டிக்கொண்டு அதிலே அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனாவிற்கு என்ன குறை இருக்கின்றது என்று பல விமர்சனங்கள் எடுத்து வைக்கின்றார்கள். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கூட இதை குறித்து மிக வருத்தமான ஒரு பதிவையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். நான் எதற்காக மக்கள் மன்றத்திலே இவ்வளவு தெளிவாக, அதாவது ஒரு மறைவும் இல்லாமல் நான் அவர்கள் முன்னால் என்னுடைய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். அப்படி பதிவிட்டு கொண்டு இருப்பதுதான் தவறோ என்கின்ற எண்ணம் என் மனதிற்குள் எழும்பிவிட்டது. காரணம், தொடர்ச்சியாக என்னை குறித்து இல்லாத பொல்லாத செய்திகள் சொல்லப்படுகின்றன. என்னுடைய நிலைமை என்ன என்பது எனக்கு தெரியும். ஆனால் மற்றவர்கள் அதை வேறொரு கோணத்தில் கொண்டு செல்கின்றார்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில். இவைகளெல்லாம் மனதிற்கு வலியை கொடுக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது என்று வைத்தியர் கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். மேலும் அவர் குறிப்பிடுகின்றார், என்னுடைய வீடு, இந்த வீடு நான் மட்டும் கட்டியமைத்த வீடல்ல, எங்களுடைய குடும்ப வீடு. அந்த வீட்டில் எங்களுடைய சகோதரர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார். ஒருவர் மருத்துவராக இருக்கிறார், இன்னொருவர் ஒரு உயர் பதவியிலே இருக்கிறார். இவர்கள் அனைவரும் நாம் ஊருக்கு வந்தால் அல்லது நாம் நாட்டிற்கு வந்தால் தங்குவதற்கு ஒரு இடம் வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த வீட்டை அவர்கள் கட்டி பரிமாணித்து கொண்டிரு பராமரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் நானும் ஒருவனாக இருக்கின்றேன். உடனடியாக அந்த வீட்டை நான் ஆடம்பரமாக கட்டுகிறேன் என்று எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் வலியை தரக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் என்னுடைய வங்கி கணக்கை நான் உங்களுக்கு காட்டியிருக்கின்றேன். நாங்கள் என்ன விதமான கோணத்தில் பயணிக்கிறோம் என்பதையெல்லாம் உங்களுக்கு எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் எதை மறைக்கிறேனோ இல்லையோ உங்களோடு பேசக்கூடிய களத்தை எடுத்து கொண்டிருக்கின்றேன். இப்படிப்பட்ட சூழலில் தொடர்ச்சியாக என் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுவது என்பது வலியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று வைத்தியர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே வைத்தியர் மீது காழ்ப்புணர்ச்சியில் எடுத்து வைக்கப்படுகின்றதா, வைத்தியரை விமர்சிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இதுபோன்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இன்னொரு புறம் பார்க்கின்ற பொழுது அது இன்னொரு கோணத்தை கொண்டு வருகின்றது. மற்றவர்கள் சொல்வது போல வைத்தியர் ஆடம்பர பங்களாவை வடிவமைக்கிறாரா? இதற்கான உண்மை நிலை என்ன என்பது வைத்தியருக்கு மட்டும்தான் தெரியும். அவருக்கு தெரியக்கூடிய விடயத்தை அவர் சொல்கின்ற பொழுது அதில் உண்மை என்னவென்று அறிந்து கொண்டு நாம் விமர்சனங்கள் செய்வது சிறப்பாக இருக்கும் என்பதுதான் நிஜம். அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் எட்டு நாள் அவர் அந்த நாடாளுமன்றத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றது.
இது இந்த செய்தியை வைத்தியர் அர்ஜுனா கேள்விப்பட்ட பொழுது அவர் மிக வேதனையோடு ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். எழுபத்தைந்து நாட்கள் இதே பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்பொழுதெல்லாம் இவர்கள் புத்தர்களாகவும் யோகியர்களாகவும் இருந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது எனக்கு எட்டு நாள் பேச நான் அங்கே கலந்து கொள்ளக்கூடாது என்று அறிவித்திருக்கிறார்கள் என்றால், இதற்கு முன்பாக என்னை பேசுவதற்கு அனுமதித்தது போலவும் இப்பொழுது இந்த எட்டு நாள் மட்டும் என்னை பேசுவதற்கு அனுமதிக்கவில்லை என்பது போலவும் குறிப்பிடுகின்றார்கள். எழுபத்தி நான்கோடு இந்த எட்டு நாளும் இணைந்திருக்கிறது என்று வைத்தியர் ஒரு வேதனையை பட்டிருக்கின்றார். உண்மையிலே வைத்தியர் இப்பொழுது மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்தை எடுத்திருக்கின்றார். அதற்கான முயற்சிகளை அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இந்த முயற்சிகள் எந்த கோணத்தில் அவருக்கு வெற்றியை ஈட்டும் என்பது இப்போ ஒரு பிரதான கேள்வி. ஆனால் வைத்தியருக்கு ஒரு பிரகாசமான வாழ்வியல் இருக்கிறது என்கின்ற கருத்துகள் பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்களும் அவர்கள் சார்ந்தவர்களுக்கும் ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது என்றுதான் பரவலாக பேசப்படுகின்றன. நாம் அங்கு பலரிடம் விசாரித்த வகையில் கஜேந்திரன் பொன்னம்பலம் அணியினருக்கு ஒரு பெரிய பிரகாசமான ஒரு இடம் இருக்கிறது என்பதை கருத்தாக பதிவிடுகின்றார்கள். இந்த சூழலில் ஐயா சிவாஜிலிங்கம் போன்றவர்களும் இப்பொழுது கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்களோடு இணைந்து இன்று அவர்கள் ஒரு புதிய கூட்டணியை அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த கூட்டணியின் சார்பில் அவர்கள் களத்தில் நிற்பதாக அறிவிக்கப்படுகின்றது. எனவே அவர்களுக்கான ஒரு பலமான அஸ்திபாரம் அவர்கள் உருவாக்க தொடங்கிவிட்டார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பொறுத்த மட்டிலும் அவர்களோடு பயணித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்களும் தொலைதூர அரசியல் ஞானம் பெற்றவர்களா என்றால் கேள்விக்குறி. அல்லது அவர்களை பொறுத்த மட்டில் இந்த அரசியல் சார்ந்த அனைத்து காய் நகர்த்தலும் அவர்களுக்கு தெரியுமா என்றால் இல்லை. அவர்களை பொறுத்த மட்டில் ஒரு தண்ணீர் சிந்தி கிடக்கின்றது. அந்த தண்ணீர் சிந்தி தரையிலே, பளிங்கு தரையிலே தண்ணீர் சிந்தி கிடக்கின்றது. அந்த சிந்தி கிடக்கின்ற தண்ணீரை ஒரு சிறு குழந்தை காலால் எட்டி உதை உதைத்து மகிழ்வது போன்ற ஒரு வெகுளியான மனநிலையில்தான் வைத்தியர் போன்றவர்களெல்லாம் அரசியல் களத்திலே இருக்கிறார்கள். மக்கள் அவர்கள் நமக்காக செயல்படுவார்கள் என்ற நினைப்பில் அவருக்கு அங்கீகாரம் கொடுத்து அவரை ஒரு உயர்வான தளத்திற்கு கொண்டு செல்ல முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு ஒரு பெரிய ஆதரவு என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஆனால் மாகாணத்தில் தலைமை பதவியை பெறுவதற்கான களத்தை இந்த ஆதரவு கொண்டு வந்து சேர்க்குமா என்கின்ற பொழுது இப்பொழுது மற்ற கட்சிகள் அமைத்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டணிகள் இதில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை வைத்தியர் உணர வேண்டும் என்பதாகவும் நாம் இங்கு எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. பெரும்பாலான பொதுமக்களை பொறுத்தமட்டில் அவர்கள் வைத்தியருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய களம் இருக்கக்கூடிய சூழல் என்றால் கூட அதை அரசியல் சார்ந்த விடயங்களோடு காய் நகர்த்துகின்ற பட்சத்தில் மாகாணத்தின் தலைமை கதவு வைத்தியருக்காக திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.